கார் ஓட்டும்போது ஒரு ஸ்லோப்பில் இறங்குறப்போ ஃபியூவலை சேவ் பண்ணுறேன்னு சொல்லி இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டு காரை ஓட்டலாமா கூடாதா? ஒரு ஸ்லோப்பில் இறங்குறப்போ இன்ஜினை ஆஃப் பண்ணீங்கன்னா கார் ஓடும், ஆனால் நிற்காது, திரும்பாது. உங்கள் கார் எவ்வளோ ஹெவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டினாலும் சரி, அதை நிறுத்துறதுக்கு நீங்கள் லைட்டாக பிரேக் பெடல் இப்படி ப்ரெஸ் பண்ணால் உடனே நின்றும். இதுக்கு என்ன காரணம்னா, இதோ இங்கே இருக்கிற இந்த பிளாக் கலர் ட்ரம் மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் பிரேக் பூஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த பிரேக் பூஸ்டருங்கிற காம்போனன்ட் தான் உங்களோட கம்மியான ஃபோர்ஸை மல்டிப்ளை பண்ணி காரை ஸ்டாப்க்கு கொண்டு வரும். இந்த பிரேக் பூஸ்டர் அதோட வேலையை செய்யலைன்னா நம்ம காரோட வெயிட்டுக்கும் நம்ம போகிற ஸ்பீடுக்கும் நம்ம எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்து பிரேக் பெடலை மிதிச்சாலும் வண்டி நிற்காது. இந்த பிரேக் பூஸ்டர் ஒர்க் ஆகிறதுக்கு இம்பார்ட்டண்ட்டான இன்கிரீடியன்ட் வேக்யூம். இந்த வேக்யூம் அந்த பிரேக் பூஸ்டருக்குள்ள கிரியேட் பண்ணுறதுக்கு எல்லா கார்லையும் ஒரு வேக்யூம் பம்ப் இருக்கும். இன்ஜின் ரன் ஆனால் மட்டும்தான் அந்த வேக்யூம் பம்ப் ரன் ஆகும். வேக்யூம் பம்ப் ரன் ஆனால் தான் பிரேக் பூஸ்டருக்குள்ள வேக்யூம் கிரியேட் ஆகும். பிரேக் பூஸ்டருக்குள்ள வேக்யூம் கிரியேட் ஆகும்போது மட்டும்தான் நம்ம கொடுக்குற நார்மலான ஃபோர்ஸ் மல்டிப்ளை ஆகி காரை நிப்பாட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ கார் ஸ்லோப்ல இறங்குறப்போ நான் ஃபியூலை சேவ் பண்றேன்னு சொல்லிட்டு இன்ஜினை ஆஃப் பண்ணா வேக்யூம் பம்ப் ஆஃப்ல இருக்கும், பிரேக் பூஸ்டருக்குள்ள வேக்யூம் இருக்காது. அதனால நீங்க எவ்வளவுதான் ஃபோர்ஸ் போட்டு பெடலை மிதிச்சாலும் வண்டி நிக்கவே நிக்காது. This is as good as driving a car without brakes.